SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் சிம்ம ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இப்போ விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசியிலே, அதாவது ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இது மிக மிக சிறப்புங்க. ஓகேங்களா? மிக மிக சிறப்பு. இது வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த அந்த ஒரு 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 தடங்கல்கள், தாமதங்கள் எல்லாமே விலகுங்க. முத முத வந்து நம்ம ஒரு காரியம் பண்றதுக்கு, ஒரு விஷயம் பண்றதுக்கு வந்து ரெடி ஆகணும் அப்படின்னா நம்ம எப்பயுமே தயாரா இருக்கணும். ஓகேங்களா? இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நாட்கள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க ஒரு வேலை ஒன்று பண்றதா இருந்தாலும் சரிதான், எதா இருந்தாலும் ரொம்ப யோசனை, ரொம்ப யோசிச்சு இருந்திருப்பீங்க. இது செய்யலாமா, இது செய்யக்கூடாதா, இது இப்படி வருமா அப்படி வருமா, ரொம்ப குழப்பமான ஒரு மனநிலை இருக்கும். அதுக்கப்புறம் தான் கடைசியில் அந்த முயற்சிகள் எடுப்பீங்க. தூக்க குறைவுகள் எல்லாமே இருக்கும். தூக்கத்தில் வந்து ரொம்ப டிஸ்டர்பாக இருந்திருக்கும். ரொம்ப சின்ன சின்ன அதுக்கு அதாவது நல்ல நிம்மதியாக தூங்கிட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா விழிப்பு வந்திருக்கும். நிம்மதியான ஒரு தூக்கம் சொல்லுவோம் இல்லைங்களா? இது எல்லாமே சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து இது வரைக்கும் இருந்திருக்காது. அப்படியே இருந்திருந்தா கூட ஏதாவது ஒரு நாள் அதே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? கரெக்டான நேரத்துக்கு வந்து உணவு சாப்பிட்றதுக்கான டைமிங் இருக்கவே இருக்காது. ஏன்னா வேலை பளு வந்து அந்த அளவுக்கு இருக்கும். மனசுல குழப்பங்கள், சஞ்சலங்கள் இது எல்லாமே இருந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதி ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இதுக்கப்புறம் வந்து நீங்க எடுக்கிற முடிவுகள் வந்து அவ்வளோ தெளிவா இருக்கும். எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரி தான் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப அற்புதமாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. அரசாங்கத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழில் மாற்றங்கள் ஏற்படும். புதிய வேலைகள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ராசி அதிபதி அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை வந்து ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ தொழிலில் வந்து இந்த டயத்துல ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தலாமா, தொழில் வந்து முன்னேற்றங்களை ஏற்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து கன்சல்ட் பண்ணி அதை அழகா செஞ்சிருவீங்க. அதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரமே மாறும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தரம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கு. இது வரைக்கும் வந்து தொழிலில் இருந்த நஷ்டங்கள் எல்லாமே குறையும். தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏன்னா ராசி அதிபதி வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அது மட்டும் இல்லைங்க, அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது. அது மட்டும் இல்லைங்க, தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ சூரியன் சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை ஏழாம் இடத்துல பதியுது. அப்போ கூட்டு தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உதவிகள் கேட்க, அதாவது உதவிகள் நீங்க கேட்கலான்னு நினைக்க, அதாவது கேட்கலான்னு போய் இப்போ நின்று கேட்கவே தேவையில்லை. கேட்கலான்னு நீங்க நினைக்கிறப்பவே உங்களுடைய நண்பர் உங்களுடைய ஃபோன் லைனுக்கு வந்துருவார். வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லா விஷயத்தையும் ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். பொதுமக்களுடைய வரவுகள் அதிகமாக இருக்கும்.
பேங்க்ல வேலை பார்க்குறவங்கனாலும் சரிதான், அரசாங்க வேலைகள் பார்க்குறவங்கனாலும் சரிதான், ரொம்ப சிறப்பாக உங்களுடைய வேலைகள் வந்து ரொம்ப அழகாக அழகாக செஞ்சு முடிச்சிருவீங்க. நகைக்கடைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜவுளி கடைகள் வச்சிருக்கவங்க, சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்கவங்க, மளிகை கடைகள் வச்சிருக்கவங்களுக்கு வந்து தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். வரவு இதுவரைக்கும் இருந்த அந்த ஒரு சோம்பேறித்தனம், அந்த ஒரு வரவுகளில் இருந்த இழுபறி நிலை, இது எல்லாமே வந்து கரெக்டாக எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் வந்து கரெக்டாக போக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் விரயஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. என்ன லாபாதிபதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து 2ஆம் அதிபதி வந்து 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது ஏதாவது பிரச்சனை வருமா? இல்லைங்க, வராதுங்க. எதனால அப்படின்னா வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நல்ல நல்ல பலன்களே எல்லாமே கொடுப்பார் உங்களுடைய 2ஆம் அதிபதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா லாபாதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். அப்போ தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரங்க 19, 20 இந்த நாட்களில் வந்து வேலைகளுக்கு வந்து புதிய முயற்சிகள் எல்லாமே தாராளமாக பண்ணலாம். புதிய வேலைகளுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. அதன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா உணவுகள் மூலமா சின்ன பிரச்சனைகளை, அதாவது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உணவுகளை வந்து கரெக்டாக கவனமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அவசரப்பட்டு இல்லை, ஆசைப்பட்டு சில உணவுகளை வந்து ட்ரை பண்ணி அதன் மூலமாக சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாமே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா புதிய வேலைகளுக்கான முயற்சிகள் எல்லாமே பண்ணலாம். 21, 22 இந்த நாட்களில் கூட்டு தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் மூலமாக அதிகப்படியான வருவாய் வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து 21, 22 இந்த நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பான நாட்கள்ங்க. 23, 24 இந்த ரெண்டு நாளுமே வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தொழில் சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரிதான், குடும்பத்தில் இருந்தாலும் சரிதான், வெளில போகிறப்ப இருந்தாலும் சரிதான், எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருந்தாங்க. புதிய விஷயங்களை வந்து கான்ட்ராக்டில் கையெழுத்து போடுறதோ இல்லை புதிய புதிய தொழில் சம்பந்தமான விஷயங்களை வந்து பேசுறதோ இது எல்லாமே வந்து இந்த ரெண்டு நாட்கள் வந்து தவிர்த்துருங்க. தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது ஒரு வாக்குகள் கொடுக்கறது இதெல்லாமே தயவு செய்து கொடுக்காதீங்க. இதே மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு. 25ஆம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை தான், சண்டே தான் வருது. இருந்தாலுமே இந்த நாட்கள் வந்து மிக நல்ல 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 சிறப்பான நாள் இந்த நாள். இந்த நாளில் வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணலாம். நீங்கள் நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய நாள் 25ஆம் நாள், 25ஆம் தேதி. 25ஆம் தேதியில வந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்களை வந்து முயற்சிகள் பண்ணுங்க. அதன் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சிம்ம ராசிக்காரங்க இந்த வாரத்தில் வந்து மகாலட்சுமி வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. கோவிலுக்கு போங்க, பெருமாள் கோவிலுக்கு போங்க. 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. மகாவிஷ்ணுவுக்கு வந்து துளசி மாலையும், மகாலட்சுமிக்கு வந்து மல்லிகைப்பூ, தாமரை பூ மாலையும் போட்டு வழிபடுங்க. இதன் மூலமா இதுவரைக்கும் தொழிலில் இருந்த தடைகள் விலகும், பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார உயர்வு ஏற்படும், பொருளாதார தடைகள் விலகும். எடுத்துக்கிட்ட காரியத்தை ரொம்ப சிறப்பாக கரெக்டான டயத்துல ரொம்ப அழகாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், குழந்தைகளுடைய படிப்பில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் சிம்ம ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.